வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து கனிவு தேவதை என்ற கதையை தான் கேட்க போகிறோம். அது ஒரு மாடி அறை. அந்த மாடி படிக்கட்டுக்கு மேலே போனால் அந்த அறையிலேருந்து ஒரு விசும்பல் சத்தம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கு. தூசி படிஞ்சு கலையிழந்து இருந்த அந்த அறையிலேருந்து இந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. ஆனால் அது யாரும் கேட்கறதுக்கே யாருன்னு கேட்கக்கூட ஆள் இல்லை. ஒரு நாள் டொக் டொக் அப்படின்னு யாரும் நடந்து வர சத்தம், அந்த விசும்பல் ஒலி, அந்த சத்தத்தை கேட்டோடனே அப்படின்னு அதிகமாக கேட்குது. உடனே புத்தக குழந்தைகளே, உங்களுக்கெல்லாம் என்ன வேணும், ஏன் அலறீங்க அப்படின்னு ஒரு கனிவான குரல் கேட்ட உடனே அப்படியே எல்லாம் திரும்பி பார்க்குதுங்க. அங்கே ஆயிரம் தாள்கள் கொண்ட ஒரு புத்தகம், மேலே நிறைய கலர்ஃபுல்லான பேப்பர்ஸு, கீழே வந்து கலர்ஃபுல்லான ஓவியங்கள், குழந்தைங்களோட புக்கு போட்டு உடையாகவும் அணிஞ்சிருக்கு. அது புத்தகம் கையில் தங்க நிறம் கொண்ட உயரமான எழுதுகோலை வேற வச்சிருக்கு. யார் இது அப்படின்னு எல்லா புத்தகங்களும் யோசிக்குதுங்க. குழந்தைங்களே, நான் தான் புத்தக தேவதை, நீங்கள்லாம் துன்பத்தில் இருக்கிறத பார்த்து உங்களுக்கு உதவ வந்தேன். புத்தக தேவதையா? நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு அறிவியல் புத்தகம் சொல்லுது. நான் கூட கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு வரலாறு புத்தகம் சொல்லுது. இப்படி ஒவ்வொரு புத்தகமாக வந்து அவங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. உண்மைதான் குழந்தைகளே, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி நாலு முன் ஆண்டுக்கு முன்னாடி வரை சுனாமினா என்னன்னு நம்ம யாரும் கேள்விப்பட்டதில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை கொரோனா அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நான் அதெல்லாம் சரி, நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வயதான புத்தகம் வந்து கேட்குது. இருக்கே, நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்றதுக்காக அந்த விஷயம் நடக்கலைன்னு சொல்ல முடியாது. எல்லா புத்தகமும் டபக் டபக் டபக்குன்னு முழிக்குதுங்க. புரியலையா? ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, இயற்கை சீற்றங்கள் அதிகமாக உலகத்தில் நடந்துட்டுருக்கு ஜப்பானில். அதனால் உங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே நிலநடுக்கம், சுனாமி, பெரிய மலை வெடிப்புகள், எரிமலை நெருப்பு குழம்பு எல்லாமே பல ஆண்டுகளாக அவங்களுக்கு அது தெரியும். ஆனால் நமக்கு சமீபமாகத்தான் சுனாமியை பற்றியே தெரியும். தமிழகத்தை பொறுத்தவரை நிலநடுக்கமும் வெள்ளமும் புயலும் மட்டும்தான் தெரியும். இங்கே எரிமலை சீற்றம் தெரியாதுன்றதுனால அது நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? எங்கோ ஒரு இடத்துல அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட சரித்திர நாவல், ஆமாம் உண்மைதான், பல இடங்களில் இந்த மாதிரி விஷயம் நடக்குது, அது நமக்கு அனுபவமாக மாறும்போது தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுது. சிறார் புத்தக கதையை யோசிச்சுட்டு வந்து கேட்குது, நாங்கள் துன்பத்தில் இருக்கிறோம், ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, எப்படி எங்களை காப்பாற்ற போகிறீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு தேவதை சொல்லுது, ரொம்ப மாசமாக யாருமே உங்களை வந்து தொட்டு வாசிக்கலை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கவலை, அதனால தான் உங்கள் புத்தகம்லாம் தூசு படிஞ்சிருக்கு, அந்த கவலையினால தான் நீங்கள் எல்லாம் அழுதுட்டுருக்கீங்க. ஆமாம் சரிதான் அப்படின்னு ஒரு குட்டி புத்தகம் வந்து சொல்லுது. இன்னொரு பக்கமும் ஆமோதிக்குது.
எல்லா புத்தகம்னா என்ன சொல்கிறதுனா, நம்ம யாருமே கவனிக்காததுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுலேயுமே குறிப்பாக இப்போ என்ன காரணம், இப்போ ஸ்கூலுக்கு பசங்க போகிறதில்ல, பெரியவங்க யாரும் வெளியவே வர்றதில்ல, எல்லாமே இந்த தொற்றுனால எல்லாரும் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாங்க. அதுக்காக நம்ம சோர்ந்து போகலாமா அப்படிங்கிறது புத்தக தேவதை. நாமெல்லாம் யாரு? Who are we? நாம் படிப்பவர்களுக்கு உற்சாகத்தை அளிப்பவர்கள், குழந்தைகளுக்கு அறிவு கண்களை திறப்பவர்கள், பேச்சாளர்களின் மூளைக்கு உணவு தருபவர்கள் என உற்சாகமாக பேசி முடிச்சது புத்தக தேவதை. மனிதர்கள் எல்லாம் கை தட்டுவது போல புத்தகங்கள் எல்லாம் சர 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 சரன்னு பக்கங்களை திருப்பி கையை தட்டி சந்தோஷத்தை தெரிவிக்குது. இதோ என் கையில் இருக்கிற எழுதுகோள் மூலியமாக உங்கள் தூசெல்லாம் நான் தொடச்சி விடுறேன், நீங்கள்லாம் சந்தோஷமாக இருங்க, இன்னும் கொஞ்ச நாளில் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறிடும். அடட, மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கே அப்படின்னு சூழலியல் புத்தகம் சொல்லுது. பெரியவங்களெல்லாம் அவங்க சிறுவங்களும் அவங்கள காப்பாற்றிக்க மருத்துவங்கள்லாம் பார்த்துட்டாங்க, சீக்கிரமாக ஸ்கூல் திறந்துடும், எல்லாரும் உங்களை வந்து பார்ப்பாங்க அப் படிப்பாங்க அப்படின்னு சொல்லுது. ஓ, இத்தனை நடந்திருக்கா, இதெல்லாம் தெரியாமல் நம்ம புலம்பிகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நினச்சா சிரிப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு வயதான புத்தகம் சொல்லுது. குழந்தைங்க வராமல் இருந்தபோது ஏதோ நடந்திருக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவருக்கான நாவல் புத்தகம் சொல்லுது. இப்படி ஒவ்வொரு புத்தகமும் அவங்க க கருத்தை பகிர்ந்துக்கிறாங்க. உடனே ச புத்தக தேவதை சொல்லுது, உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த வார இறுதியில் பள்ளி மாணவர்கள் எல்லாமே உங்களை வந்து பார்ப்பாங்க. எல்லாரும் புத்துணர்ச்சியோடு இருங்க. இந்த எல்லாமே நம்ம சந்தோஷமாக கொண்டாடுவோம். நம்ம எல்லாருமே நிறைய அறிவு சிந்தனைகளை பசங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன உடனே படக்கதை புத்தகம் வந்து பயங்கர சந்தோஷமாக நாங்கள்லாம் தயார் அப்படின்னு சொல்லுது. சரி சரி, இந்த மகிழ்ச்சியோடயே இருங்க, நிச்சயம் நூலகம் வருவாங்க, புத்தகங்களை வாசிப்பாங்க, நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி கையை உயர்த்தி எழுதுகோலை தூக்கி பிடிச்சி தன் உடம்பை சுழற்றி சுழற்றி மேலே பறந்தது. எழுதுகோள் பறவை போலாகி நீண்ட சிறகுகளை விரித்து அதன் மீது ஏறி புத்தக தேவதை பறந்து போனது போல நாமும் பறந்து செல்வோம். அடுத்த கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.